ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா நான் இப்படி நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? உங்களுக்கே தெரியும், எல்லோரும் கண்டிப்பாக தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. என்னடா முடி வளர்ச்சி முடி வளர்ச்சிக்கிறாங்களே ஒன்றுமில்லைன்னு நினச்சிக்காதீங்க. ஆமாங்க, ஃபஸ்ட்டெல்லாம் இவ்வளோ முடி இருக்குங்களா இடுப்புக்கு கீழே. கொஞ்சம் உடம்பு சரியில்லை தம்பிக்கு, அதனால் சாமிக்கு வேண்டியிருந்து நல்லா இவ்வளோ தான் இருந்துச்சு. அவ்வளோ முடியுமே நான் வந்து சாமிக்கு கொடுத்துட்டேன். பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். ஆனால் ஒன்றரை வருஷத்துலேயே பார்த்துட்டிங்கன்னா மறுபடியும் எனக்கு இவ்வளோ முடி நல்லா அடர்த்தியாக நல்லா வளர்த்தியாக வள எப்படி வளர்ந்துருக்கு, நீளமாக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். அதுக்கு என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுற அப்படிங்கிறத வந்து வீடியோவாக போட்டிருக்கேன். என்ன அப்படி என்ன என்ன அப்படின்னு நினைக்க வேண்டாம். காமனாக எல்லோரும் யூஸ் பண்ணுற எண்ணெய் தாங்க. சரி, எண்ணெய் தீந்துருச்சு, எண்ணெய் காய்ச்சலான்னு பார்த்தேன். சரி, ஒரு சிலருக்கு இந்த எண்ணெய் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கு நல்லா பலன் கொடுத்துருக்குங்க, நல்லா ரிசல்ட் கொடுத்துருக்கு, அது உங்களுக்கு கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ முடின்னு நல்லா அடர்த்தியாக வளர்ந்துருச்சு. ம் பார்த்துட்டிங்களா? பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த மாதிரி எண்ணெய் காய்ச்சி யூஸ் பண்ணி பாருங்கள். சரி வாங்க, நம்ம என்னென்ன பொருள் போட்டு எண்ணெய் காய்ச்சிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நம்மளோட முடி வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமான பொருள் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா கரிசலாங்கண்ணிங்க. எங்கள் வீட்டு பின்னாடியே இருந்துச்சு, நான் பொறிச்சிட்டு வந்துட்டேன். மண் அதிகமாக இருக்குது கரிசலாங்கண்ணியில், அதனால் அலாசி ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வெயிலில் வச்சு அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டுக்கலான்னு வச்சுருக்கேங்க. அடுத்து என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா முருங்கைக்கீரைங்க. அதுக்கப்புறம் செம்பருத்தியோட இலைகள், செம்பருத்தி பூ கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த கப்பில் வந்து சின்ன வெங்காயமும் பெரிய நெல்லிக்காய் ரெண்டு. அதுக்கப்புறம் இந்த கப்பில் பார்த்துட்டிங்கன்னா தேவையான அளவு கருவேப்பிலைங்க. நம்ம எந்த அளவுக்கு கருவேப்பிலை போடுறோமோ அந்த அளவுக்கு முடி நல்லா கருகரு நீளமாக வளருங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு கொஞ்சம் வெந்தயம், அது பார்த்துட்டிங்கன்னா கரிசலாங்கண்ணி. இவ்வளோதாங்க நம்ம எண்ணெய் காய்ச்சறதுக்கு தேவையான பொருளுங்க. வாங்க இப்போ போய் எப்படி எண்ணெய் காய்ச்சலாங்கிறத பார்க்கலாம். அடுத்து ஒரு மிக்சி சாரில் வந்து வெந்தயத்தை ஃபஸ்ட்டு போட்டு நல்லா நெகு நெகுன்னு அரைச்சி எடுத்துட்டேங்க. அடுத்து என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா கருவேப்பிலை, கரிசலாங்கண்ணி, இந்த செம்பருத்தி பூ இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டேங்க. அது கூடயே பார்த்துட்டிங்கன்னா சின்ன வெங்காயத்தையும் ரெண்டு நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கேங்களா, பெரிய நெல்லிக்காய், அதையெல்லாம் ஒட்டுக்காக கொட்டி அரைக்க போகிறோம். இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க போய் எண்ணெய் காய்ச்சலாம். எனக்கு தேவையான அளவு நான் எண்ணெய் எடுத்துக்கிட்டேங்க. இங்கே பார்த்துட்டிங்களா எண்ணெய் எவ்வளோ பியூராக இருக்குதுன்ட்டு. நாங்கள் இதை வந்து கடையில் வாங்கிட்டு வரலங்க, நாங்களே தேங்காயை உரித்து வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் போய் மரச்செக்கில் போய் ஆட்டிகிட்டு வந்தேங்க. இப்போ நான் ஒன்றரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன் எங்களுக்கு. இப்போ பார்த்துட்டிங்கன்னா எண்ணெயில் வந்து நம்ம எல்லாமே சேர்த்துக்கிட்டோம். அடுப்பு பார்த்துட்டிங்கன்னா சிம்மில் தாங்க இருக்கணும். நாம் கொஞ்சம் வேகமாக வச்சாலுமே வந்து கறி பிடிச்ச மாதிரி ஆயிரும், அதாவது எண்ணெயே வந்து தீஞ்சு போன மாதிரி ஆயிரும். அதனால் வந்து நம்ம சிம்மில் வச்சு காய்ச்சிக்கலாம். எனக்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு முடி ரொம்ப நீளமாக இருந்துச்சுங்க. தம்பிக்கு உடம்பு சரியில்லைங்காட்டி சாமிக்கு வேண்டியிருந்தோம், அதனால் பூ முடி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி தான் எண்ணெய் எப்போவுமே ஃபஸ்ட்லேருந்தே எண்ணெய் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ அதே மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறங்காட்டி எனக்கு பழையபடி முடி நல்லா நீளமாக வளர்ந்துருச்சு.
அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா அடி கொஞ்சம் பற்றாமல் இருக்கட்டும்னு சொல்லிட்டு கிளறி விட்டேன். இது பார்த்து நம்ம வீட்டிலேயே தயாரிக்கிறங்காட்டி எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லைங்க, தாராளமாக யூஸ் பண்ணலாம். முடி கொட்டினா கூட ஸ்டாப் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் கருவேப்பிலை டெய்லி சாப்பிட்லாங்க, அது ரொம்ப உடம்புக்கு நல்லது. நான் ஒரு நெல்லிக்காயும் கருவேப்பிலை கண்டிப்பாக சாப்பிடுவேன். அதனால தான் என்னமோ எனக்கு ஒன்றரை வருஷத்துலேயே பழைய முடி ப நல்லா நீளமாக வளர்ந்துருச்சு. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா வாசனை வரக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அடி பத்தாமல் இருக்கிறதுக்கு நல்லா கரண்டி எடுத்து நல்லா கலரி விட்டுட்டேன். எண்ணெய் கலரே கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு, அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நிறுத்திட்டு அப்போவே வடிச்சிருக்கக்கூடாது. ஒரு ரெண்டு நாளைக்கு நாள் வச்சுருக்கணும். அப்போ தான் அந்த சைலமெல்லாம் வந்து எண்ணெயில் நல்லா இறங்கும். நான் இப்படித்தாங்க எண்ணெய் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு நல்லா பலன் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்குமே ரொம்ப நன்றிங்க. Thank you.